வணக்கம் அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது பண வசியத்தை ஏற்படுத்தும் மகாலட்சுமி மந்திரம். இந்த மந்திரம் பிரயோகிக்கும் முறை. இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலையும் மற்றும் உங்கள் அலுவலகத்திலையும் உபயோகப்படுத்திக்கலாம். மற்றும் இந்த மந்திரத்தை நீங்கள் க டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் செய்கிற மாதிரி இருக்கும். காலையில் நீங்கள் குளித்ததுக்கப்புறம் சாமி படத்துக்கு முன்னாடி நின்று ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம், அதாவது லட்டாக இருந்தால் இன்னும் நல்லா விசேஷமாக இருக்கும். விளக்கு ஏற்றிய பின்பு அதற்கு அப்புறம் நீங்கள் ஊதுபத்தி பற்ற வைக்கணும் மற்றும் கற்பூர ஆராத்தி பண்ணணும். முடிஞ்சால் நீங்கள் வந்து சாம்பிராணி புகை காமிச்சிக்கோங்க. விளக்கு தீபத்தை நீங்கள் கண் முப்பது வினாடிகள், அதாவது ஒரு நிமிஷம் கூட இருக்கலாம். ஒரு நிமிஷம் அந்த தீபத்தை நல்லா உத்து பாருங்க. உத்து பார்த்துட்டு நீங்கள் மெதுவாக கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுனதுக்கப்புறம் அந்த தீப ஒளி உங்களுடைய நெற்றி பொட்டுக்கு நேராக இருக்கும். நெற்றி பொட்டுக்கு நேராக இருக்கிற தீப ஒளியை நீங்கள் உங்கள் நெஞ்சு பகுதிக்கு கொண்டு வர மாதிரி கற்பனை செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் லட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திர திஷ்ட திஷ்ட ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியும் காலையிலும் மாலையிலும் நூற்றி எட்டு முறை சொல்லணும். இந்த மந்திரம் சொல்கிற சொல்கிறப்போ ஒரு காப்பர் சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தன் மந்திரம் சொல்லி முடித்ததுக்கப்புறம், பிரார்த்தனை முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் ஃபுல்லாக குடிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் அந்த தண்ணியை நீங்கள் கொடுக்கலாம். இந்த முறையை நீங்கள் உங்கள் வீட்டிலையும் அலுவலகத்துலேயும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாலையில் நீங்கள் எந்நேரம் வந்தாலும், அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போங்க. இப்போ இந்த மந்திரம் சொல்லுவதனால நீங்கள் பணத்தை ஈர்க்கிற ஒரு மேக்னட்டாக நீங்கள் செயல்படுவீங்க. அந்த பணத்தை வசியம் ஏற்படும், பணம் அதிகரிக்க செய்யும். அதாவது எல்லாமே இமிடியேட்டாக எல்லாம் நடக்காது. நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் வந்து இந்த மாதிரி பூஜையை நீங்கள் செய்யணும். செய்ய செய்ய உங்களுக்கு உண்டான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. எல்லாம் வல்ல மகான் ஸ்ரீ bogar திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.